Robo Shankar அடக்கம் பண்ண இடத்துல நிறைய அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அதை பார்த்து அவங்க குடும்ப உறுப்பினர்கள்லாம் பயந்துட்டாங்களாம். என்னன்றதை பத்தி இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். பிரபல நகைச்சுவை நடிகர், அதே மாதிரி ஸ்டாண்டப் காமெடியன்னு பல துறைகள்ல சாதிச்சவர் தான் நடிகர் Robo Shankar. இவரை பத்தி சொல்லணும் அப்படின்னா இவருடைய திறமை அப்படின்றத இருபத்தைந்து ஆண்டு காலமா சினி இண்டஸ்ட்ரிக்குள்ள கொண்டு வந்துட்டு இருக்காரு. ரியாலிட்டி ஷோஸ்ல இருந்து தனக்குன்னு ஒரு பெயரை உருவாக்கிட்டு இருந்தாரு. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப தீவிர சிகிச்சையில இருந்துட்டு இருந்தாரு. நீர்ச்சத்து குறைபாடு, மூச்சு திணறல் பிரச்சனையினால. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா சாதாரணமா இருந்தது. அடுத்தவே வென்டிலேட்டர் வைக்கிற அளவுக்கு சீரியஸா ஐசியூ வார்டுல மாத்தப்பட்டிருக்கு. ஆரம்பத்துல மருந்துகள் ஏற்கவே இல்லை. அதுக்கப்புறமா மருந்துகள் ஏற்கப்பட்டிருக்கு. குடும்ப உறுப்பினர்களே அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி என் கணவர் சரியாயிட்டு வந்துருவாரு, எங்க அப்பா வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது எதிர்பாராத விதமா இறந்தும் போயிட்டாரு. அவர் இரவு நேரம் இறந்து போனதுக்கு அப்புறமா நிறைய பிரபலங்கள் அவருக்கு அஞ்சலி எல்லாம் செலுத்தினாங்க. கடைசியா பாத்தீங்கன்னா அவர் இறந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல இருந்து வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அவர் ரொம்பவுமே சிவியரான கட்டத்துல இருந்திருப்பாரு. ஸோ சீக்கிரமா அடக்கம் பண்ணணும்னு சொல்லிட்டு மொத்தத்துக்கு அவங்கள வந்து தகன மேடைக்கு கொண்டு போயிருக்காங்க. அடக்கம் செய்யற இடத்துல நிறைய பசுமாடுகள் கத்துச்சாமா, நிறைய காகங்கள் கரைஞ்சுக்கிட்டே இருந்துச்சாம். இதை பார்த்து Robo Shankar ஓட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்களாம். என்னது இது, ஏதோ அவசகுணமா இருக்கே, இந்த நேரத்துல இவரை அடக்கம் பண்ணணுமா என்ன அப்படின்லாம் பயந்துட்டு இருக்கும்போது சுற்றி இருக்க பெரியவங்கெல்லாம் சொன்னாங்களாம், அதாவது வாழ்ந்து அனுபவிச்ச மனுஷன் ரொம்ப நல்ல விஷயம் பண்ணவங்களுக்கு தான் காகம் கரையுமா, ஏன்னா காகம் வந்து நம்மளுடைய பித்ருக்கள் மாதிரி. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நிறைய நல்லது செய்யற ஆணிரைகள், ஆணிரைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம அம்மா மாதிரி. ஸோ அவங்க வந்து ஒருத்தருக்காக வருத்தப்படுறாங்கன்னா அவங்க புண்ணியம் செஞ்ச நபர், அவர் நல்லா இருக்க போறாரு, அவருடைய ஆன்மா நல்லா இருக்க போகுது, குடும்பத்தெல்லாம் பாதுகாக்க போறாருன்றதுக்காக தான் இந்த மாதிரி நெகட்டிவாலாம் நடக்குமா. ஸோ நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.